மகர ராசியினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரதாங்க போகுது. அதாவது பாத்தீங்கன்னா கடந்த 6 மாதமாவே உங்களுக்கு சோதனை தரக்கூடிய காலகட்டமா தாங்க இருந்தது. நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கும், நிறைய பொறுப்புகள் அதிகமா இருந்திருக்கும். ஆனா அதுக்கான ரிசல்ட் எதுவும் சரியா கிடைக்கலையே அப்படின்ற மாதிரிதான் இருந்திருக்கும். ரிசல்ட்டை இப்ப நீங்க எதிர்பார்க்காதீங்க, ரிசல்ட் பொறுமையா தான் வரும். பட் புது வாய்ப்புகள் நல்லாவே வருங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க புது முயற்சிகள் அதிகமா எடுப்பீங்க. அதற்கான பண வரவுகள், தன வரவு ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு 2ஆம் இடமான கும்ப ராசியில பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், ராகுவோட கூட்டணி இருக்குது. இந்த இடத்துல சந்திரன் பிப்ரவரி 13ல இருந்து 17 இணைவு பெறாருன்னு போது 6 கிரகங்களோட கூட்டணி அப்போ நடைபெறுதுங்க. அந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லணும். கண்டிப்பா உங்களுக்கு இத்தனை நாள் வராம இருந்த பணம் எல்லாமே கூட கைக்கு வந்து சேருங்க. அப்ப நீங்க யாருக்குன்னா பணம் கொடுத்து வராம இருக்கு அப்படின்னும் போது நீங்க இந்த மாதத்துல போய் கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்ப விஷயத்த நீங்க வெளியே ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. அந்நியர் தலையீடு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. உங்க குடும்ப விஷயத்த நீங்க யார்கிட்டயும் போய் சொல்லி அதை அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம், உங்க குடும்ப பிரச்சனையை சரி பண்ணலாம் நீங்க இந்த டைம்ல எடுக்க வேணாம். அந்த டெசிஷன் இப்ப ரொம்பவே தப்பா இருக்கும். சோ குடும்ப விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்பவே கேர் எடுத்து பாத்துக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, காலம் கடந்து நீங்க முயற்சி எடுக்கும் போது அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்க குடும்ப விஷயத்துல மட்டும் நீங்க அந்நிய தலையீடு ஏற்படுத்திக்காம பாத்துக்கோங்க. உங்க வீட்டுல கூட அதிகமா உங்க குடும்ப விஷயத்த பத்தி சொல்ல வேணாம். அதாவது என்னன்னா இந்த காலகட்டத்துல எல்லாம் பொண்ணுங்கெல்லாம் அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி அதிகமா என் வீட்டுல இந்த மாதிரி நடந்துச்சு, எனக்கும் அவருக்கும் இப்படி நடந்துச்சு, பசங்க இப்படி பண்ணாங்க, நாங்க இந்த பொருளை வாங்க போறோம், நாங்க இந்த வீடு வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல நடக்கிறது எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி அவங்க அம்மாக்கு சொல்றேன், அவங்க அப்பாவுக்கு சொல்றேன், வீட்டுல இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு சிக்கலையும் இதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வீட்டுல எந்த விஷயம் நடந்தாலும் சரி அது வெளியே ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு புது வாய்ப்புகள் உருவாகும். இன்னோவேட்டிவா ஏதாவது நீங்க செஞ்சு அது மூலமா நீங்க வந்து ஒரு பண லாபத்தை நீங்க ஏற்படுத்திப்பீங்க. உங்களுக்கு பண வரவுன்றது இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த 2-3 மாதங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ரொம்ப அதிகமா ஏற்பட்டிருக்கும். அதனால கடன் உருவாகக்கூடிய சூழ்நிலையும் இருந்திருக்கும். அந்த கடன் எல்லாம் நீங்க இப்ப அடைச்சிடலாம். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது. அதே மாதிரி மகர ராசியினர் குரு பலனே எங்களுக்கு இல்ல, அதனால இன்னும் எங்களுக்கு கல்யாணமே அமையல அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய மாதமா தாங்க இருக்கு. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த வரன் நல்லாவே வருங்க. இதுல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு நல்ல நிலைமையில நல்ல பொசிஷன்ல நல்ல நட்சத்திர சாரம் பெற்று நல்ல லக்ன புள்ளியோட இருந்ததுன்னா உங்களுக்கு இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் இருக்கும். உங்களுக்கு வரப்போகும் வரன் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வரனாக தாங்க இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு, தன வரவு எல்லாமே பெரிய லாபம், பெரிய லாட்டரி அடிக்கக்கூடிய காலகட்டமா கூட இருக்கும். ஆக உங்க பிறப்பு ஜாதகத்துல ராகுவோட அமைப்புன்றது ரொம்பவே முக்கியமா கருதுது. ஆக உங்க பிறப்பு ஜாதகத்துல ராகுவோட அமைப்புன்றது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுதுங்க இங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப நீங்க உங்க வீட்டுல உங்களுடைய லவ்வை நீங்க தெரியப்படுத்திடலாம். கண்டிப்பா அவங்களும் உங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. உங்க லவ் அவங்களும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. வேற வேற கேஸ்ட், வேற வேற ரிலீஜன், எங்களுக்கெல்லாம் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, பயந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா அமையக்கூடிய காலகட்டமா தான் இருக்குதுங்க. நிறைய பேருக்கு கலப்பு திருமணம் நடைபெறும் இந்த மாதத்துலதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேபிக்காக காத்துட்டு இருக்கவங்க இந்த மாசத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூரியன் செவ்வாய் அமைப்பு ராகுவோட சேரும் போது அப்ப நீங்க ட்ரீட்மெண்ட் யாருன்னா ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயும் பர்டிகுலரா பேபிக்காக யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகும். ஹெல்த்ல நீங்க ஏன் கேர் எடுத்துக்கணும்னா பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேதுன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகத்துல தேவையில்லாத உடல் உபாதைகள், அசௌகரியங்கள் ஏற்படக்கூடுங்க. அதனால நீங்க வந்து உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கணுங்க. அதே மாதிரி படிக்கும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடிஸ்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய மாதமா தாங்க இருக்கு. கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க படிக்க தொடங்குங்க. கொஞ்சம் அதிக இன்வால்மெண்டோட ஏதாவது டவுட் இருக்குன்னா உடனே அதை கிளாரிஃபை பண்ணி நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் அதிகமா ஏற்படக்கூடிய மாதமா தாங்க இருக்குது இந்த மாதம். சோ படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் கேர் எடுத்து படிக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா உங்களுடைய விசா ப்ராசஸ்லாம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது ஒரு தடங்கல் ஏற்பட்டு அப்புறம் சரியாகக்கூடிய சான்சஸ் இருக்கு. சோ அதுலயும் நீங்க வந்து கவனமா பாத்துக்கோங்க. சோ அதுலயும் நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது பெட்டரா இருக்கும். சோ மகர ராசினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி ஒரு ஆரம்பமா இருக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஆண்டே எப்படி ஒரு ஆரம்பமா இருக்க போகுது பாத்தீங்கன்னா, நீண்ட நாளா நமக்கு எப்படிலாம் இருக்கணும்னு ஆசை இருந்ததோ, என்னெல்லாம் எண்ணங்கள் இருந்ததோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு முழுக்க இருக்கும். அதனுடைய ஆரம்பமா தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.